அடுத்ததாக முன்னாள் மத்திய அமைச்சர் சகோதரர் ஆ இராசா அவர்கள் நூல் திறனாய்வு உரையாற்றுவார்கள்.
திராவிட முன்னேற்றக் கழக வரலாறு என்கிற தலைப்பில் மதிப்பிற்குரிய வரலாற்று ஆசிரியர் அண்ணன் திருநாவுக்கரசு அவர்கள் எழுதிய மூன்று தொகுதிகளை வெளியிடுகின்ற இந்த விழாவினுடைய தலைவர் இனமான பேராசிரியர் பெருந்தகை அவர்களே, நூலினை வெளியிட்டு விழா பேருரை நிகழ்த்த இருக்கின்ற தமிழகத்தினுடைய எதிர்காலம் நம்முடைய செயல் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் தளபதி அவர்களே, நூல் அறிமுக உரை ஆற்றியிருக்கிற ஆசிரியர் திருநாவுக்கரசு அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கின்ற அண்ணன் சண்முகம் அவர்களே, எனக்கு பின்னால் திறனாய்வு உரை வழங்க இருக்கின்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, நூலினை பெற்றுக்கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய அண்ணன் டி ஆர் பாலு அவர்களே, அண்ணன் பொன்முடி அவர்களே, அண்ணன் வேலு அவர்களே, நன்றி உரை நிகழ்த்த இருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரர் நக்கீரன் பதிப்பகத்தினுடைய பதிப்பாளர் சிற்றரசு அவர்களே, வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலகர்த்தர்களே, பெரியோர்களே, தாய் தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு வரை மூன்று தொகுதிகளாக தொகுத்து வெளியிடுகின்ற இந்த விழாவில் இந்த திறனாய்வு உரையை வழங்குவதற்கு வாய்ப்பளித்த நக்கீரன் பதிப்பகத்தாருக்கு என்னுடைய நன்றியை முதலில் காணிக்கையாக்குகின்றேன். என் மனதிலே ஒரு கலக்கம், ஒரு ஏக்கம். அறுபத்தெட்டு ஆண்டு காலத்தை கடந்து திராவிட முன்னேற்ற கழகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அறுபத்தி எட்டு ஆண்டில் ஐம்பது ஆண்டை தன்னுடைய தலைமையிலே நிகழ்த்திய தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் இந்த மேடையிலே இல்லையே என்கிற ஏக்கம் என்னுடைய இதயத்திலே நிழலாடுகிறது. பதினெட்டு ஆண்டு காலம் இந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த அண்ணா அவர்களை பற்றி தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதினார்கள். தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார். அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் நெஞ்சத்து அன்பாலே அழைப்பதற்காக அவர் என்னை அண்ணா என்று பெயர் தந்தார் என்று அவர் எழுதுவார்.
அண்ணாவுக்கு என்னென்ன வரையறைகள் எல்லாம் தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார்களோ அத்தனை வரையறைகளையும் தன்னுள் வரித்து கொண்ட அந்த மகத்தான தலைவர் இன்றைக்கு இந்த மேடையிலே இல்லையே என்கின்ற ஏக்கம் எனக்கு நிழலாடுகிறது. அது எனக்கு இருக்கிற கலக்கம். அச்சம் என்று சொன்னேன். பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு உத்தரப்பிரதேசம், மணிப்பூர், கோவா, ஜார்க்கண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் வெற்றி பெற்ற காரணத்தினால் இன்றைக்கு காவி படை இந்திய துணைக்கண்டத்தை விழுங்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறதோ என்கிற அச்சம். பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆர் எஸ் எஸ் ஊர்வலம் கோயமுத்தூரிலும் சென்னையிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அச்சம் ஒரு பக்கம், கலக்கம் ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு விதத்திலே ஆறுதல் அடைகிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மேடையிலே வராவிட்டாலும் அந்த கலக்கத்தை, அச்சத்தை போக்குகின்ற ஆற்றல் பெரியாராய், அண்ணாவாய், கலைஞராய் இங்கே அமர்ந்திருக்கிற அண்ணன் தளபதியிடத்தில் இருக்கிறது என்கின்ற அந்த நம்பிக்கையோடு என்னுடைய கருத்துக்களை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்தியா பத்தொன்பதாவது நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் எத்தனை இயக்கங்கள் ஏற்பட்டது? திராவிட இயக்கம் இருக்கிறது. அதே காலகட்டத்தில் ஏற்கனவே தொடங்கப்பட்டிருந்தாலும் காங்கிரஸ் பேரியக்கம் அந்த காலகட்டத்திலே தான் சுயராஜ்யம் கேட்டது. அதே காலகட்டத்தில் தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்தது. அதே காலகட்டத்தில் தான் முஸ்லீம் லீக் வந்தது. அதே காலகட்டத்தில் தான் சுயமரியாதை இயக்கம் ஆர் எஸ் எஸ் வந்தது. அதற்கு பிறகு திராவிட இயக்கம். ஆக இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னால் இந்திய தேசிய காங்கிரஸ், முஸ்லீம் லீக், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ஆர் எஸ் எஸ், திமுக. இவைகளுக்கு நோக்கம் என்ன? காங்கிரஸ் கட்சியினுடைய நோக்கம் சுதந்திரம் பெறுவது. சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு காந்தி காங்கிரஸை கலைத்து விட வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அதற்கு பிறகும் தொடர்கிறது. அதனுடைய நோக்கம் அவ்வளவுதான். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நோக்கம் பொது உடைமை தத்துவத்தை இங்கே கொண்டு வர வேண்டும் என்று பெரியார் திரும்ப திரும்ப சொன்னார். நீங்கள் பேசுகின்ற மார்க்கசியம் மண்ணுக்கேத்த மார்க்கசியம் இல்லை, நீங்கள் வரமாட்டீர்கள், தேரமாட்டீர்கள் என்று சொன்னார். இன்றைய வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாம் முஸ்லீம் லீக் பாகிஸ்தான் பிரிய வேண்டும் என்று விரும்பினார்கள். பிரிந்தது, அதனுடைய நோக்கம் முடிந்து போயிற்று. இப்போது உரிமைகளை கேட்கிறார்கள் இங்கே, அவ்வளவுதான். அதற்கு பிறகு இருக்கிற இரண்டே இரண்டு இயக்கம் ஆர் எஸ் எஸ் இயக்கம், இன்றைக்கும் அவர்கள் வீறு கொண்டு எழுந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். அதை தடுக்கின்ற வல்லமை பெற்ற இயக்கமாக திராவிட இயக்கம் இருக்கிறது. ஆக எதிரி யார், எதிரியினுடைய களம் எது, எதிரியினுடைய ஆயுதம் எது என்பதை நன்றாகவே தெரிந்து வைத்திருக்கக்கூடிய சூழல் இப்போது வருகிறது. எனவே இந்த நோக்கங்களை பார்த்தால் என்ன நோக்கம் திராவிட இயக்கத்திற்கு? திமுகவுக்கு கூட தேச அபிமானம் உண்டு, மொழி அபிமானம் உண்டு. ஆனால் பெரியார் சொன்னார், எனக்கு மானிடப்பற்றுதான் முக்கியம், அதற்காக எனக்கு தேசாபிமானம் இல்லை, மொழியாபிமானம் இல்லை என்று சொல்லுவதற்கு கூட துணிந்து விட்டேன் என்று சொன்னார். ஆக ஆர் எஸ் எஸ்க்கு ஒரு மத வெறி, காங்கிரசுக்கு சுதந்திரம், கம்யூனிஸ்டுக்கு பொது உடைமை தத்துவம். ஆனால் இவையெல்லாம் ஒரு அளவோடு நின்று போகிறது. திராவிட இயக்கம் மட்டும்தான் கடைசி மனிதனுக்கும் விடுதலை வேண்டும் என்று சொல்லுகிற இயக்கம். எனவேதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கிய நேரத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய ஆசிரியர் இந்த புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் கண்ணீரோடு பிறந்தது, கண்ணீரோடு தான் சாகும், சாகும் என்றால் தன்னுடைய லட்சியத்தை வென்றெடுத்து விட்டு ஆனந்த கண்ணீரோடு சாகும் என்று அண்ணா முடித்திருக்கிறார்.
அதை இங்கே பதிவு செய்திருக்கிறார். இன்னொன்று நான் பார்க்கிறேன், ஆசிரியருடைய நுண்பான் நுழைபுலம். பெரியார் ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அண்ணா ஒரு மிகப்பெரிய ஆளுமை. இந்த இரண்டு ஆளுமைகளுக்கிடையே உரசல் வருகிறது, திராவிட முன்னேற்ற கழகம் பிறக்கிறது. ஆனால் வரலாற்று ஆசிரியர் எழுதுகிற போது இந்த இரண்டு ஆளுமைக்கும் சிறு ஊனம் கூட வந்துவிடக்கூடாது என்பதிலே மிகுந்த கவனமாக இருந்து அவருடைய சொற்களை எல்லாம் அடுக்கி கொண்டு வருகிறார். சுதந்திர நாள் அது துக்க நாள் என்கிறார் பெரியார், அண்ணா அது இன்ப நாள் என்கிறார். அதற்கு அவர் கொடுக்கிற விளக்கத்தை அவர் அழகாக சொல்லுகிறார். இந்த நாட்டில் பிரிட்டிஷ்காரன் போக வேண்டும் என்று சொல்லுகின்ற கடைசி வாய்ப்பு எனக்கு இருக்கிறது, அந்த வாய்ப்பை என்னுடைய தலைவரை தாண்டி நான் பேசுகிறேன் என்று சொன்னால் அதற்காக எந்த தண்டனையும் நான் ஏற்க தயார், அதை சொல்லுவேன் என்று ஆரோக்கியமாக சொல்லுகிறார். பெரியார் ஏற்றுக்கொண்டார். அதற்கு பிறகு அரசியலுக்கு வர வேண்டுமா வரக்கூடாதா? பெரியார் சொல்லுகிறார், நாம் அரசியலுக்கு போனால் பார்ப்பனர்கள் நம்மளை எதிர்க்க மாட்டார்கள், நம்மை எதிர்ப்பவர்கள் திராவிட தலைவர்களாகத்தான் இருப்பார்கள். அது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இரண்டு தலைவர்கள் சொன்னதையும் ஆளுமை சிதறாமல் செய்திருக்கிற பாங்கு இந்த புத்தகத்திலே என்னாலே பார்க்க முடிகிறது. எனவே இந்த புத்தகத்தினுடைய முழு போக்கும் அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் ஏற்பட்ட விரிசலை நம்முடைய சுப. வீரபாண்டியன் அவர்கள் இங்கே சொன்னதைப் போல ஏறத்தாழ முன்னூறு பக்கங்களை சொல்லியிருக்கிறார்கள். அந்த முன்னூறு பக்கத்திலும் இருவரும் தலைவர்களுக்கும் தத்துவத்திற்கும் சேதாரம் வராமல் பார்த்து கொண்ட பெருமை நூலாசிரியருக்கு உண்டு. இன்னொன்றை கடைசி நூலிலே முடிக்கிறார். பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் இருக்கிற எல்லா வித்தியாசங்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிடர் கழகத்திற்கும் உள்ள தொடர்பை எல்லாம் சொல்லிவிட்டு நூலினுடைய இறுதியில் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது என்று நினைக்கிறேன், அந்த பக்கத்திலே சொல்லுகிறார், பிளாட்டாவை போல அரிஸ்டாட்டில் இல்லை, ஹெகலை போல மார்க்ஸ் இல்லை, காந்தியை போல நேரு இல்லை, லெனினை போல ஸ்டாலின் இல்லை, அதை போல பெரியாரை போல் அண்ணா இல்லை. ஆனால் இத்தனை தலைவர்களும் தத்துவங்களை முன்னெடுத்து சென்றார்கள். எனவே அண்ணாவுக்கும் பெரியார் இருக்கிற வித்தியாசம் தத்துவ போராட்டம் அல்ல, வெறும் தல போராட்டம் என்று சொல்கிறார். அதுதான் அதோட முடிவு. அதற்கு பிறகு ஒவ்வொரு வரலாறாக சொல்லிக்கொண்டே வருகிறார். ஒன்றுமில்லை, இந்த புத்தகத்தை படிப்பதை எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால் ஒவ்வொரு மாநாட்டிலேயும் என்ன கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னாலே போதும். எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் இந்த புத்தகத்தை படித்துவிட்டு. அதில் எனக்கென்று ஒரு சில கருத்துக்கள் ஆசிரியர் இந்த மேடையில் பகிர வேண்டும். ஏனென்றால் வருகிற போது என்னிடத்தில் கேட்டார், புத்தகத்தை முழுமையாக படித்தீர்கள் என்று நம்புகிறேன், உங்களுக்கு ஏதாவது சொல்ல வேண்டும் என்று தோன்றினால் தைரியமாக சொல்லுங்கள் என்று சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம் வருகிறது. ஒரு முறை கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு மாநில பொறுப்பாளர் ஒரு பெண், அவர் என்ன பேசிக் கொண்டிருந்தார் விமானத்தில், அண்ணாவை பற்றி பெரியாரை பற்றி பேசுகிற போது அண்ணாவுக்கு பெண் உரிமையில் போதுமான புரிதல் இல்லை என்று என்னிடத்திலே சொன்னார். அதை பல பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பெண் உரிமைக்கு பெரியார் ஆற்றிய கடமை, அண்ணா ஆற்றிய, கலைஞர் ஆற்றிய கடமை அளவுக்கு அண்ணா கவனம் செலுத்தவில்லை என்று சொன்னார்கள். நானும் தேடினேன், எனக்கும் சிக்கவில்லை. ஆனால் நம்முடைய நூலாசிரியர் எழுதியிருக்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது திமுக தொடங்கிய எட்டாவது மாதத்தில் ஒரு மாநாடு நடக்கிறது, பெண்களுக்கான மாநாடு.
அந்த மாநாட்டில் என்ன எழுதுகிறார் என்றால், அண்ணா ஒரு தீர்மானம் கொண்டு வருகிறார். நாடாளுமன்றத்தில் ஹிந்து கோட் பில், இந்து சட்ட திருத்த மசோதா என்ற ஒரு மசோதாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே அம்பேத்கர் கொண்டு வருகிறார். அந்த சட்டத்தினுடைய நோக்கம் பெண்களுக்கு திருமணத்திலே உரிமை கொடுக்க வேண்டும், சொத்திலே உரிமை கொடுக்க வேண்டும், தத்தெடுப்பதிலே அதிகாரம் கொடுக்க வேண்டும், இந்து மதத்தில் இருந்து அவருடைய அடிமைத்தனத்தை நீக்க வேண்டும் என்பதற்காக அந்த சட்டத்தை கொண்டு வருகிறார். அந்த சட்டம் தோற்று போகிறது. எந்த நேரு இந்த சட்ட சட்டத்தை ஆதரித்தாரோ அந்த நேருவால் கூட முடியாத அளவிற்கு அங்கே இருந்த அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயங்கார், அங்கே இருந்த ராஜேந்திர பிரசாத், அங்கே இருந்த பட்டாபி சீதாராம ஐயர், இவர்களெல்லாம் சேர்ந்து தடுத்து விட்டார்கள். இதை இந்த மேடையிலே வைத்துக் கொண்டே நான் பேசியிருக்கிறேன் தலைவர் கலைஞர் இருக்கிற போது. அதற்காக ஒரு பதவியை துறந்தார் அம்பேத்கர். நான் என்னுடைய முயற்சியில் வெற்றி பெற முடியவில்லை, என்னுடைய பதவியை துறக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியிலே வந்தார். தலைவர் கலைஞர் அவர்களை வைத்துக் கொண்டே நான் குறிப்பிட்டிருக்கிறேன், a day will come, a leader will emerge, that day that leader will bring all my legislation into house என்று சொன்னார். நான் இப்போது தோற்றுவிட்டேன், ஆனால் என்றேனும் ஒரு நாள் வரும், இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு ஒரு தலைவன் பிறப்பான் என்று சொன்னார். அதற்கு பிறகு ஐம்பது ஐம்பது முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு எண்பத்தி ஒன்பதிலே தலைவர் கலைஞர் அவர்கள் சொத்திலே பங்கு கொடுத்தார் என்று நான் சொன்னேன். இந்த புத்தகத்தை படிக்கிற போது ஒரு நெருடல். ஹிந்து கோட் பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே வந்தது, நிறைவேற்ற முடியாமல் வெளியே வந்து விட்டார். ஆசிரியர் எழுதுகிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் அந்த சட்டம் மீண்டும் நேருவால் நிறைவேற்றப்பட்டது, உண்மைதான். ஆனால் அதிலே ஒரு சிறு திருத்தம், அடுத்த பதிப்பிலாவது சரி செய்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நான் தவறு செய்திருந்தால் நீங்கள் திருத்தலாம். அந்த சட்டம் ஹிந்து கோட் பில் என்கிற சட்டம் மூன்று சட்டங்களாக பின்னாலே வந்தது. ஒரு சட்டமாக இருந்ததை மூன்று சட்டமாக நேரு பிரித்தார். Hindu marriage act nineteen fifty six, Hindu திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, இந்தியன் சக்சஷன் ஆக்ட், அதற்கு பிறகு Indian adoption and maintenance act. இந்த மூணு சட்டங்களையும் கொண்டு வந்தாங்களே தவிர மிக கவனமாக பட்டாபி சீதாராமையாவும் அன்றைக்கு இருந்த பிராமணர்களும் சேர்ந்து பெண்களுக்கு சொத்திலே மட்டும் உரிமை கொடுக்காதீர்கள், திருமணத்திலே கொடுங்கள், தத்தெடுப்பதிலே கொடுங்கள், சுய ஆர்ஜித சொத்திலே கொடுங்கள், ஆனால் கோபார்சன் என்று சொல்லுகின்ற கோபார்சனல் ப்ராப்பர்ட்டி என்று சொல்லுகின்ற பூர்வீக சொத்தில் கொடுத்து விடாதீர்கள், அது இந்து குடும்பத்தை சிதைத்து விடும் என்று சொன்னார்கள். நேரு விட்டுட்டார். விட்டு போன அதைத்தான் இந்தியாவில் முதன் முதலாக தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே கொண்டு வந்தார் என்கின்ற செய்தியை அருள் கூர்ந்து சேர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மீண்டும் அந்த சட்டத்தை இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு காங்கிரஸ் அரசாங்கம் சென்ட்ரல் லெஜிஸ்லேஷனாக கொண்டு வந்தாங்க. ஆக இது ஒரு செய்தி, நான் ஆச்சரியப்பட்டு போனேன். இது எங்கிருந்து எனக்கு தெரியவில்லை, மிக அழகாக கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்னொன்று, அதற்கு பிறகு மும்முனை போராட்டத்தை பற்றி பேராசிரியர்கள் பேசினார்கள்.
சொன்ன செய்திகளெல்லாம் புதுமையான செய்தி. ஆனால் அவர் படித்திருக்கக்கூடும் கலைஞர் ஆற்றிய உரை எனக்கு கிடைக்கவில்லை. கலைஞர் என்ன உரையை ஆற்றினாரோ அந்த உரையை எங்கோ கண்டுபிடித்து இந்த புத்தகத்திலே போட்டிருக்கிறார். நான் படித்த போது வியந்து போனேன். திப்பு சுல்தானை பற்றி ஒரு செய்தி உண்டு. ஒரு மிகப்பெரிய போர் வீரன். அவன் போருக்கிற போது போருக்கு போகிற போது ஒரு கவிதை சொன்னானாம். அம்மாவிடம் விடைபெறுகிற போது சொல்லுவானாம், அம்மா நான் போருக்கு போகிறேன், போர்க்களத்திலே இருந்து வாயிலே நுரையோடும் மூச்சிறைக்க என் குதிரை ஓடி வந்தால் அதிலே உன் அருமை மகனை காணோமே என்று தேடாதே, அதற்கு கொள்ளுவை, அதற்கு தீனிவை, அது இன்னொரு வீரனுக்கு பயன்படட்டும். இது அங்கே சொன்னது. கலைஞர் அந்த உரையிலே படிக்கிறார். நான் எப்போதே படித்தேன். இவர் சொல்லுகிறார், வடவர்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து நான் போர்க்களம் போகிறேன், நான் ரத்தம் சிந்தலாம், ஏன் நான் என்னை பலிகொடுக்க நேரிடலாம், பொருட்படுத்தாதீர்கள் தோழர்கள், திரண்டு வாருங்கள் அடுத்தடுத்து, நான் கீழே கிடந்து என்னுடைய ரத்தம் உதிரம் கிடக்குமானால் அந்த உதிரத்தை எடுத்து டால்மியாபுரம் என்கிற பெயரை அழியுங்கள் என்று கலைஞர் இருக்கிறார். இதை அருமையாக ஒரு பதிவு செய்திருக்கிறார். அதே போல ஒவ்வொரு மாநாட்டிலும் அவர் பேசுகிற போது ஒவ்வொரு புதிய செய்தியை கொண்டு வந்து கொண்டு வந்து நம்ம இடத்தில் இருத்துகிறார்கள். ஒரு தலைப்பு, திமுகவுக்கு ஐம்பெரும் தலைவர்கள் உண்டா? எனக்கு தெரிந்து அதிமுக காரர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், அண்ணா இருந்த போது ஐம்பெரும் தலைவர்களிலே கலைஞர் இடம்பெறவில்லை என்று குற்றம் சாட்டுவார்கள். அதே ஒரு தலைப்பா போட்டிருக்கார், திமுகவுக்கு ஐம்பெரும் தலைவர்கள் உண்டான்னு கேட்டு. அது எப்படி வந்தது என்றால், கலைஞர் போராட்ட முனைக்கு போய்விடுகிறார், போராட்டத்திற்கு போக வேண்டும். போராட்ட முறையை உத்தியை கையாண்டு கொண்டிருக்கிற ஐந்து பேர், அண்ணா, சம்பத், நாவலர், கே மதியழகன், இவர்களெல்லாம் சேர்ந்து, என்விஎன் இவர்களெல்லாம் சேர்ந்து, டாக்டர் கனிமொழி கோச்சு கூடாது மறந்து போச்சு, என்விஎன் எல்லோரும் சேர்ந்து பேசிக் கொண்டிருக்கிற போது முதல் நாளே கைது செய்கிறார்கள். கலைஞர் போராட்ட முறைக்காக தயாராகி கொண்டிருக்கிறார் வேறு இடத்துல இருந்து. போராட்டத்திற்கு முன்பாக கைது செய்யப்பட்ட காரணத்தினால், கைது செய்யப்பட்டதற்கு பிறகு ஒரு அறிக்கையை கொடுக்கிறார்கள், ஐந்து பேரும் கையெழுத்து போட்டு. அந்த அறிக்கையை கொடுத்த காரணத்தினால் அதற்கு பிறகு வந்த எல்லா படங்களிலும் இந்த அறிக்கையை கொடுத்த காரணத்தினால் ஐம்பெரும் தலைவர்கள் என்று காலண்டர் அடிக்கிறார்கள். அந்த காரணத்தினால் அந்த தலைவர்கள் அன்றைக்கு பெருமை பெற்றார்கள் என்கின்ற செய்தியை இங்கே பதிவு செய்திருக்கிறார். இப்படி எத்தனையோ சொல்லிக் கொண்டு போகலாம். நம்முடைய பேராசிரியர் சொல்லுகிற போது சொன்னார், அண்ணாவுக்கென்று சில செய்திகள் இருக்கிறது. மறப்போம் மன்னிப்போம், மாற்றார் ஏசல் தாங்கிடும் மாண்பே என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே வருவார். அதை போல ஒரு செய்தி, காகிதப்பூ மணக்காது, காங்கிரஸ் சமதர்மம் இனிக்காது. அதற்கு என்ன பின்புலம் என்பதை நீண்ட விளக்கம் அளிக்கிறார் அவர். திராவிட முன்னேற்ற கழகம் சமதர்மம் பேசியதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் சமத்துவம் பேசியதற்கு பிறகு ஆவடியிலே ஒரு மாநாடு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக நேரு வருகிறார். அப்போதுதான் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் ஐம்பத்தி நான்கில் ஆவடி காங்கிரஸ் மாநாட்டில் சமதர்மம் குறித்து ஒரு தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. அது திராவிட முன்னேற்ற கழகத்தால் ஏற்பட நெருக்கடி என்று சொல்கிறார். உண்மைதான். இன்னும் அதில் எங்கே வெற்றி பெறுகிறோம் என்று சொன்னால், அதற்கு தான் அண்ணா சொல்லுகிறார், காகிதப்பூ மணக்காது, காங்கிரஸ் சமதர்மம் இனிக்காது. அண்ணா எழுதுகிறார், நாங்கள் இல்லாமல் சமதர்மத்தை இந்த மண்ணில் யாரும் கொண்டு வர முடியாது, அவர்களுக்கு தகுதி இல்லை என்று சொல்லுகிறார். நான் எண்ணி பார்க்கிறேன், இது ஐம்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வங்கிகள் தேசியமாகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாமல் இந்த மண்ணில் சமதர்மம் வராது. அண்ணா அண்ணா சொன்னதை தம்பி தலைவர் கலைஞர் அவர்கள் இந்திரா காந்தியோடு கூட்டணி வைத்ததுக்கு பிறகுதான் அந்த அமைச்சரவையில் இருந்த மொரார்ஜி தேசாய், வங்கிகளுக்கு தலைமை தாங்கிய நிதியமைச்சர் மொரார்ஜி தேசாய் முடியாது என்று அடம்பிடித்ததற்கு பிறகும், இல்லை நான் உங்களுக்கு துணை இருக்கிறேன், எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களோடு இருக்கிறார்கள், அந்த சட்டத்தை நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றுங்கள் என்று சொன்ன தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஆக அண்ணா என்ன கனவுகளை எல்லாம் கண்டாரோ அவற்றையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு பின்னாலே உதவியாக இருந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதை அந்த நேரத்திலேயே நம்மால் உணர முடிகிறது. இன்னொன்று, ஐம்பத்தி ஏழிலே நாம் போய்விடுகிறோம், சட்டமன்றத்திற்கு வந்து விடுகிறோம். பதினைந்து பேர் கம்யூனிஸ்ட்காரர்கள் தொடர்ந்து நம்ம எதிர்க்கிறார்கள். முதல் மாநிலத்திலேயே பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேசுகிறார்கள், இந்த நாட்டில் நாங்கள் தான் உண்மையான கம்யூனிஸ்ட், நீங்கள் அல்ல என்று சொல்லிவிட்டு, நீங்கள் வெறும் கிராமபோன் பிளேட், நீங்க வெறும் கிராமபோன் பிளேட், நீங்க கம்யூனிசம் பாட முடியாது, ஏனென்றால் கிராமபோன் பெட்டி என்னிடம் இருக்கிறதுன்னார். கிராமபோன் பெட்டி என்னிட்ட இருக்கு, வெறும் பிளேட்டை வச்சிருக்க. இன்னும் சொல்ல போனா சொல்றாரு அடுத்து, கிராமபோன் ஊசி கூட என் தம்பிமார்கள்ட்ட தான் இருக்கு, உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்றார். அது உண்மைதான். இன்று வரை சமதர்மம் கம்யூனிசம் என்பது மணலி கந்தசாமி ஒப்புக்கொண்டது, கோவை ரமணி ஒப்புக்கொண்டது. ஒரு சொட்டு ரத்தம் சிந்தாமல், வேலை நாடுகளில் ஆயிரம் சொட்டு ரத்தம் சிந்தினால்தான் இருக்கிற இடம் குடியுரிமை இடம் கிடைத்தது. ஆனால் இங்கே மட்டும்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு சொட்டு ரத்தம் சிந்தாமல் ஒரே ஒரு பேனா மையின் ஒரே ஒரு சொட்டினால் எங்கு குடியிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த குடிமனை உரிமை சட்டத்தை சட்டமன்றத்திலே கொண்டு வந்த பெருமை தலைவர் கலைஞர் அவர்களுக்கு தான் உண்டு. இவற்றையெல்லாம் நம்முடைய நூலாசிரியர் அவர்கள் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டோடு இது நின்று போனாலும் அடுத்தடுத்து வருகின்ற அந்த நூல்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய, குறிப்பாக தலைவர் கலைஞருடைய ஆளுமை வெளிப்பட இருக்கிற காரணத்தினால் எங்களுக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி, மிகுந்த எதிர்பார்ப்பு. அடுத்த மூன்று தொகுதிகளை எப்போது தெரிவீர்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே ஒரு நல்ல நூலை தந்த உங்களை மீண்டும் வணங்கி அடுத்த நூல் வெளியீட்டு விழாவுக்காகவும் அந்த வெளியீட்டு விழாவில் அமரப்போகிற முதலமைச்சரை பார்க்க வேண்டும் என்பதற்காகவும் உங்களோடு சேர்ந்து நானும் வருவேன் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.